அடிமை அதிமுகவே, பாசிச பாஜகவே, நேற்று பெய்த மழையில் முளைத்த தாமரை தமிழக வெற்றி கழகமே, நாத்தாக்காவே, நீங்கெல்லாம் எந்த இயக்கத்தை எதிர்த்து நிக்கிறீங்கன்னு தெரியுமா? இந்த இயக்கம் எமர்ஜென்சியை கண்ட இயக்கம், இந்த இயக்கம் மிசாவை கண்ட இயக்கம், இந்த இயக்கம் பிளவுபடுத்துகின்ற சக்திகளை எல்லாம் மீறி வளர்ந்த இயக்கம். இந்த இயக்கம் பல ஆண்டு ஆட்சி காலத்தில் இல்லாமல் போனாலும் ஒரு நாளும் கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளாத இயக்கம். இந்த இயக்கத்தை எதிர்த்தா நீங்கள் எல்லாம் நிற்கிறீர்கள். இந்த இயக்கத்தை எதிர்த்து நிற்கும் நீங்கள் அனைவரும் எதை எதிர்க்கிறீர்கள் என்று தெரியுமா? புதுமை பெண் திட்டத்தை எதிர்க்கிறீர்கள், விடியல் பயணம் திட்டத்தை எதிர்க்கிறீர்கள், காலை உணவு திட்டத்தை எதிர்க்கிறீர்கள், மக்களுக்காக செய்யும் அனைத்து திட்டங்களையும் நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம் அதற்கு. எனவே இந்த இயக்கத்தை எதிர்த்து நிற்கும் எத்தனையோ கட்சிகளை பார்த்தாச்சு. அந்த கட்சிகளோட பேரெல்லாம் இன்னைக்கு நிலைச்சு கூட நிக்கல. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களும் இயக்கமும் நிலைத்து நிற்கிறது. ஏனென்றால் ஒரு பொழுதும் நாங்கள் கொள்கையில் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம், அதற்கு தளபதியார் அவர்கள் விட்டுக் கொடுக்க மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. புதிய கல்விக் கொள்கையை பத்தி பேசியிருந்தல. புதிய கல்விக் கொள்கைனா என்னன்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார்னா, நம்ம பிள்ளைகள்லாம் அவ்வளோ படிப்பு மேல நாட்டம் இருக்கிற பிள்ளைகள் கிடையாது. ஏன்னா நம்மளோட முன்னோர்கள்லாம் இன்ஜினியரா, டாக்டரா, வக்கீலா, போலீஸா யாருமே கிடையாது. ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் எல்லாம் படிக்கவே விடலை. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, படிப்பின் மீது நாட்டம் இல்லாத பிள்ளைகளுக்கும் அந்த பிள்ளையோட ஒரு 14வது 15வது வயதுல நானும் போலீஸ் ஆகணும், நானும் ஐஏஎஸ் ஆகணும், நானும் டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை அதோட 14 15வது வயசுல தான் ஏற்படும். அதனால 9ஆம் வகுப்பு வரை கட்டாய பாஸ் இருக்க வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது தெரியுமா? 5ஆம் வகுப்புல ஒரு போர்டு எக்ஸாம் வைக்கணுமா, 8ஆம் வகுப்புல ஒரு போர்டு எக்ஸாம் வைக்கணுமா. அதுல நம்ம பிள்ளைங்க ஃபெயில் ஆனா அப்படின்னா பாஸ் எல்லாம் ஆக்கி விட மாட்டாங்களாம், திருப்பியும் ஒரு வருஷம் படிக்கணுமா. அவங்க பாஸ் ஆனாதான் 6ஆம் வகுப்பு போக முடியுமா, 9ஆம் வகுப்புக்கு போக முடியுமா? நீங்கள் யார் மாநில உரிமையை பறிப்பதற்கு? நீங்கள் யார் எங்கள் தமிழ்நாட்டு மாணவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது? அதற்கு எங்கள் தளபதியும் எங்கள் அண்ணனும் இருக்கிறார்கள். நீங்கள் யார் எங்களுக்கான திட்டங்களை போடுவது? இதுதான் புதிய கல்விக் கொள்கை. மும்மொழி கொள்கைனா என்ன தெரியுமா? ஹிந்திய நம்ம படிக்கணுமா.
திமுக ஒரு பொழுதும் ஹிந்தி என்ற மொழியை எதிர்த்ததில்லை. ஹிந்தி திணிப்பை தான் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து வருகிறது. ஹிந்தி எதுக்குங்க ஹிந்தி ஏற்கணும், நாங்க எதுக்குங்க படிக்கணும் அப்படின்னு கேட்டா ஒரு அம்மா சொல்லுது பாஜகல இருந்து, தோ பிளேட் தேதோ, பானிபூரி போயிட்டு ஒரு கடையில தோ பிளேட் தேதோன்னு கேட்கணுமா, அதுக்கு எங்களுக்கு ஹிந்தி தெரியணுமா? இதை விட ஒரு படி மேல போயிட்டு ஒருத்தவர் சொல்றாரு, நீங்கெல்லாம் உங்க அப்பா அம்மா வாழ்ற காலத்துல நீங்கெல்லாம் பாத்துக்க மாட்டேங்கிறீங்க, அப்பா அம்மா இறந்த பிறகு அவங்களோட அஸ்திகளை கொண்டு போயிட்டு காசியில கரைக்கிறதுக்கு நமக்கு ஹிந்தி தெரியணுமா? இதெல்லாம் விட்டுருவேன். இன்னொன்னு ஒண்ணு சொல்றாரு, வட மாநிலத்துல போயிட்டு இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் வட மாநிலத்துல போய் வேலை பார்க்கறாங்களாம். அங்க அவங்களுக்கு ஏதாவது பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சா அவங்க ஹிந்தியில திட்டலாமா? இது என்ன கதையா இருக்கு? அப்ப நீங்களே சொல்றீங்க, எங்க வட மாநிலத்துல பாஜக ஆட்சி செய்யும் வட மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள். இதற்கு மேல் என்ன வேணும்? ஹிந்தி ஏன் படிக்கணும்னு கேட்டா இது போன்ற பதில்கள் வந்து சேர்கிறது. சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்னு சீட்டு கொடுத்துட்டாங்க. நான் இன்னும் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட எல்லாம் பேசலாம் நினைச்சேன். நம்ம சில விஷயங்களை மட்டும் நான் இங்க கூறி விடைபெறுகிறேன். ஒரே ஒரு கதை சொல்றேன். அவங்க பாணியில கதை கேட்டு போர் அடிக்கல, திமுக பாணியில ஒரே ஒரு கதை. ஒரு அப்பா ஒரு மகன், ஒரு அப்பாவும் ஒரு மகனும் ஆத்த கடக்க போய்கிட்டு இருக்காங்களாம். அப்ப அந்த மகன் சொல்றாரா, அப்பா என் கையை கொஞ்சம் பிடிச்சுக்கோங்க, அப்பா என் கையை கொஞ்சம் பிடிச்சுக்கோங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அந்த பையன் சொல்றானா அவங்க அப்பா கிட்ட. உடனே அவங்க அப்பா சொல்றாரா, நீ என் கையை பிடிச்சா என்னடா, நான் உன் கையை பிடிச்சா என்னடா, ரெண்டும் ஒண்ணுதான், பிடிச்சுக்கோ, சேர்ந்து நம்ம ஆத்த கடந்துடலாம் அப்படின்னு சொல்றாராம். உடனே அந்த பையன் சொன்னானா அவங்க அப்பா கிட்ட, அப்பா நான் உங்க கையை பிடிச்சனா எப்பயாவது கை விட்டுருவேன், ஆனா நீங்க என் கையை பிடிச்சீங்கன்னா ஒருபோதும் என் கையை விட மாட்டீங்க. அந்த பையன்தான் தமிழ்நாட்டு மக்கள், அந்த அப்பா தான் தளபதியார் அவர்கள். அவர் நம்ம கையை பிடிச்சார் அப்படின்னா அவர் ஒரு பொழுதும் நம்ம கையை விட மாட்டாரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு மக்களை துயரத்தில் விடாத ஒரே தலைவர் நம்முடைய தளபதியார் மட்டும்தான். ஒரே இயக்கம் அது திராவிட முன்னேற்ற இயக்கம் மட்டும்தான் தோழமைகளே. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மும்மொழி கொள்கை புதிய கொள்கைன்னு ஒரு நடிகர் வந்து சொல்றாரு. ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், திரையில் நல்லா இருப்பவர்கள் யாரும் தரையில் நல்லா இருக்க மாட்டாங்க. திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்பட்டது. அவர் அப்ப தனி விமானம் வச்சு நடிகையோட திருமணத்திற்கு போயிட்டாரு. நடிகருக்கு நடிகை முக்கியம், தலைவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் முக்கியம். திருவண்ணாமலையில 18 மணி நேரம் மீட்பு பணியில் நின்னது எங்கள் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் தவிர உங்கள் நடிகர் யாரும் இல்லை தோழமைகளே. அதை புரிந்து கொள்ள வேண்டும் நாம் அனைவரும். அந்த நடிகரோட பேரை சொல்ல கூட விருப்பப்படல, ஏன்னா கொள்கையை பேசும் மேடை இது. இந்த மேடையில் அவர் பெயரை சொல்லி இந்த மேடையை நான் அவமதிக்க விரும்பவில்லை.
இன்னொன்னு ஒன்று சொல்லிக்கிறேன், எங்களுக்கெல்லாம் 2 நாள் பயிற்சி முகாம் நடந்தது இளம் பேச்சாளர்களுக்கு. அந்த 2 நாள் பயிற்சி முகாம்ல அன்பு அண்ணன் திருச்சி என் சிவா அவர்கள் இதை கற்றுக் கொடுத்தாரு. இளம் தலைவர் அவர்கள் லெப்டினன்ட் என்றால் தமிழ்நாட்டு மக்களும் இளம் பேச்சாளரும் அவருக்கு பின்னாடி சோல்ஜராக நின்று 2026 நம்முடைய வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே. நம்மெல்லாம் பின்னாடி நின்று திருப்பி இவங்களை ஆட்சி கட்டில் அமர வச்சாதான் நம்மெல்லாம் நிம்மதியா இருக்க முடியும். ஏன்னா தளபதியை விட்டா நம்மளை பார்த்துக்க ஆளே கிடையாது. இதுவே புதிய கல்விக் கொள்கை வந்தபோது எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில இருந்திருந்தா முதல் கையெழுத்து தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்து போயிருக்கும். உங்கள் உருட்டல் மிரட்டலுக்கு ஒன்றியமே சற்று இங்கு கேளுங்கள், உங்கள் உருட்டல் மிரட்டலுக்கு பயந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்பதற்கு இது அடிமை அதிமுக ஆட்சி அல்ல, தந்தை பெரியாரின் சுயமரியாதை ஆட்சி, பேரறிஞர் அண்ணாவின் அனல் பறக்கும் ஆட்சி, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை கொண்ட ஆட்சி. இது அடிமை அதிமுக ஆட்சி அல்ல, எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் ஆட்சி. அதனால் உங்கள் உருட்டல் மிரட்டலுக்கு நாங்கெல்லாம் அசந்துடவே மாட்டோம். நீங்க ஒரு பைசா கொடுக்காட்டியும் பரவாயில்ல, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எங்கள் அன்பு அப்பா மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார், எங்கள் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். எங்களுக்கு இது போதும். குடும்ப அரசியல், வாரிசு அரசியல்னு சொல்றாங்க. எந்த ஒரு மாணவர்கள் வெற்றி அடைந்தாலும் தளபதி அவர்களோட ட்விட்டர் பக்கத்துல இப்படி ட்வீட் போடுவாரு. தளபதி அவர்கள் ஒரு ட்வீட் போடுவார். என்ன ட்வீட் அப்படின்னா, என் அன்பு மகள் வெற்றியை எனது வெற்றியாக கருதுகிறேன் அப்படின்னு போடுவார். அதுக்கப்புறம் எந்த ஒரு மாணவர்கள் வெற்றி அடைந்தாலும் என் மகள் வெற்றி அடைந்தால், என் மகன் வெற்றி அடைந்தால் என்று தளபதியார் அவர்கள் ட்வீட் போடுவார். அதுக்கப்புறம் எங்கள் தங்கை வெற்றி அடைந்தால், என் தம்பி வெற்றி அடைந்தால்னு அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ட்வீட் போடுவார். இப்படி என்றால் எங்கள் ஆட்சி குடும்ப ஆட்சி தான், நாங்கெல்லாம் ஒரே குடும்பம் தான், நாங்க வாரிசு ஆட்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வாரிசு அரசியல் தான் பண்ணுவோம் என்று மார்த்தட்டி சொல்லிக் கொள்ளுங்கள். ஏன்னா இங்க நிறைய குழந்தைகளை பார்த்தேன், அங்க ஒரு அம்மா தூக்கி வச்சிருக்காங்க. அந்த குழந்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாரிசு. இப்பவே கொள்கையை கேட்க வந்திருக்கு அப்படின்னா இது வாரிசு அரசியல் தான். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பார்கள். தளபதி அவர்களுக்கு அப்படி சொல்லி வாழ்த்துறதுக்கு எனக்கு வயது பத்தாது. கொஞ்சம் மாறாக தளபதியே 234 பெற்று 2026 நீரே ஆட்சி கட்டலில் அமருங்கள். உங்களை விட்டால் எங்களை உங்கள் கண் இமைக்குள் வைத்து பார்த்து கொள்ள வேறு யாரும் கிடையாது. தளபதி புகழ் ஓங்குக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடி பறக்க மஞ்சள் சால்வை அணிந்திருக்கும் அந்த மாணிக்க வாசகன், கருப்பு கண்ணாடி அணிந்திருக்கும் அந்த கலிங்கத்து பரணியான முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் நம்மை காத்திருப்பார். திராவிட முன்னேற்ற கழகம் தான் 2026 அமரும். 2026 நம்முடைய வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் நான்.